அக்ஷய திருதியை அன்னைக்கு 1 கிராம் தங்கமாவது வாங்கணும். அப்படி வாங்கி வச்சாதான் நம்ம வீட்டில் செல்வம் கொழிக்கும் அப்படின்ற எண்ணம் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்குவது என்பது மிகச்சிறந்த யோசனை, நல்ல முதலீடு தான். ஆனால் அதை நான் அக்ஷய திருதி அன்னைக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த காணொலியை முழுமையாக காணுங்கள், ஒரு தெளிவு பிறக்கும். இந்த அக்ஷய திருதியைன்னு சொல்லும் பொழுது இரண்டு வார்த்தைகள் இருக்குங்க, அக்ஷயம், திருதியை. இதில் அக்ஷயம் அப்படின்னா ஷயம் என்று சொன்னால் குறைவதுன்னு அர்த்தம். அக்ஷயம் அப்படின்னா குறைவே இல்லாததுன்னு அர்த்தம். ஆக எந்த ஒரு பொருள் குறைவில்லாமல் இருக்கிறதோ, அல்ல அல்ல குறையாமல் நிறைவாகவே இருக்கிறதோ அது அக்ஷயம். அதனால தான் அக்ஷய பாத்திரம்னு சொல்கிறோம், அல்ல அல்ல குறையாதுன்றதுனால. இது சொன்ன உடனே எல்லாரும் சந்தோஷம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில செல்வமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்ல அல்ல குறையாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாக இருக்கு. அந்த உளவியல் நுணுக்கத்தை புரிந்த ஒரு மிகச்சிறந்த மனிதர் தான் இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லது, தங்கம் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு துளி தங்கம் வாங்கினா உங்களுக்கு வருடம் முழுக்க தங்கம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு பல விதமான கதைகளை கட்டவிழ்த்துள்ளார்கள். அடுத்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா திருதியைன்னு இருக்கு. உங்களுக்கு இன்னும் எளிமையாக சொல்கிறேன், ஆங்கிலத்தில் மூணுன்றதுக்கு என்ன சொல்லுவீங்க? த்ரீன்னு சொல்வீங்களா? அதுதான் சமஸ்கிருதத்தின் அந்த வேர்ச்சொல்லை வந்து ஆங்கிலம் எடுத்துக்கொண்டு த்ரீ அப்படின்னு சொல்லிச்சு. இதுதான் சமஸ்கிருதத்தில் திருதியை. இந்த திருதியைனா எது, எந்த மூன்றுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த அமாவாசையிலிருந்து வளர்பிறை நாட்களில் மூன்றாம் நாள் திருதியை, அவ்வளவுதாங்க. ஆக அல்ல அல்ல குறையாதது வளர்பிறையில் மூன்றாம் நாள். ஆக இந்த நாள் நிச்சயமாக நல்ல நாளாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நாளில் தான் குசேலருக்கு கண்ணன் உதவிய திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குசேலரும் கண்ணனும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் குசேலர் வந்து அவருடைய பொருளாதார நிலை மிகவும் பின்தங்கி இருக்கிறார், கண்ணன் முன்னாடி இருக்கிறாரு. கண்ணன் வந்து குசேலருக்கு உதவிய நாள் இன்றைய நாள்ன்றாங்க. இன்னும் வேறு நிகழ்ச்சிகள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் தான் AdiShankara கனகதாரா ஸ்தோத்திரத்தை அருளினார் அப்படின்னு. நிறைய பேருக்கு KanakadharaStotram நிறைய நினைவு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டை பாடினா நமக்கு வந்து பொன்மழை பொழியும் வீட்டில் அப்படின்னு பலருக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த கதையை கேட்டிங்கன்னா அந்த கதையின் உள்ளர்த்தம் வேற. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடே வறுமையில் இருக்குது. அப்படி வறுமையில் இருந்தாலும் ஒரு ஞானி வந்து ஒரு பிச்சை கேட்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் வீட்டில் இருந்து நெல்லிக்கனியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட அந்த கருணை உள்ளம் மிக்கவருக்கு நாம உதவணும் அப்படின்ட்டு AdiShankara ஒரு பாடலை எழுதி அம்மன் பேர்ல பாடுறாரு. அதை பாடுறாங்க. வீட்டில் கூரையை பிச்சுக்கிட்டு தங்கம் பொழியுது. ஆக இந்த கதை உணர்த்துற விஷயம் வேற, ஆனால் நாம புரிஞ்சுக்கிட்ட தன்மை வேற. அதாவது நாம் உதவி செய்ய வேண்டிய நாள், கண்ணன் குசேலருக்கு உதவிய நாள், AdiShankara கருணையினால் ஒரு ஸ்தோத்திரம் இயற்றி அந்த வீட்டில் உள்ள வறுமையை போக்கிய நாள். இப்படிலாம் இருக்கும் பொழுது எந்த இடத்துல நாம் இன்னைக்கு நகைக்கடைக்கு போயிட்டு முதலீடு செஞ்சு ஒரு கிராம் தங்கத்தை வாங்கி வீட்டில் வைக்கணும்னு சொல்லியிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் இன்றைய நாளை எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி பேசுவோம். அதாவது இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் நாம் உதவி செய்ய ஆரம்பித்தோம் என்றால், அதாவது நாம் உதவி செய்யணும்னு சொல்லும் பொழுது பல பேர் யோசிக்கிறாங்க, யாருக்கு உதவி செய்கிறது, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு நான் உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு இல்லை அப்படின்னு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை இப்போ தேவையில்லை. உங்களை சுற்றியுள்ளவர்களை பாருங்கள். ஒரு உதாரணத்திற்கு உங்கள் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரியாக இருக்கலாம், அல்லது வேலைக்காரராக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு அனுதினமும் வரக்கூடிய அந்த காய்கறி விற்பவர்களாக இருக்கலாம், அல்லது சுகாதார பணியாளர்களாக இருக்கலாம், அல்லது இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருப்பாங்க. அவர்கள் உங்களை சுற்றியே இருப்பாங்க, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? ஒருவேளை அவர்களுடைய மகனோ மகளோ கல்வி செலவிற்கு காசு இல்லை என்றால் அதை கொடுத்து உதவலாம். அப்படியே முடியலையா, உங்களால் முடிஞ்ச உதவி, அதாவது பழைய ஆடைகளை கொடுப்பதோ அல்லது புது ஆடைகளை வாங்கி கொடுப்பதோ அல்லது எந்த உதவியாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட சில பொருட்கள் இருக்கும், அது பழமை அடைந்திருக்கும், அதை நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டு வேற வாங்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அதற்கு பதிலாக அந்த பொருளை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு புது பொருளாக அமையும், அவர்களின் வாழ்க்கை தரமே மேம்படும். ஆக இப்படிப்பட்ட செயல்கள் நாம் ஈடுபடுவதற்கு முயற்சி செய்யும். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். அதாவது இந்த இளநீர்லாம் கொடுப்பீங்க. அவர் இளநீர் விற்கிற ஒரு நண்பர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அது குடிச்சு முடிச்சுன்னு கேட்குறாரு, உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த வழுக்கையும் வேணுமா அப்படின்னு கேட்டார். இல்லை வேணாங்க அப்படின்னாரு. அதை அப்படியே வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டார். அதாவது அதை தூக்கி போட ஒரு ஓரமாக வச்சுட்டார். அவர் கேட்டார், இது என்ன எப்படியே ஓரமாக வச்சிடுறீங்க, அப்படியே என்ன அப்படியே வெயிலில் காஞ்சிருமா அப்படின்னு. இல்லைங்க, எப்படியும் ஒரு 11 12 ஆகும் அப்படின்னு நிறைய பேர் பசியில் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சரி அவங்க சாப்பிட்றதுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு நான் வச்சுருக்கேன், அவங்க வந்தாங்கன்னா அப்படியே வெட்டி வழி எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னாரு. இது இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை ஒரு இளநீர் வெட்டும் நபருக்கு இருக்கு அப்படின்னும் பொழுது, இன்றைக்கு பொருளாதாரத்தில் நாம் எல்லாமே ஓரளவுக்கு சற்று முன்னேறி இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம் எப்படிப்பட்ட சிந்தனையை கொள்ள வேண்டும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனை மிகவும் ஆச்சரியத்துக்குள்ளாகுது. அவரே இளநீர் வெட்டி தான் பிழைக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, இப்படிப்பட்ட இந்த காயெல்லாம் சேர்த்து வச்சு ஒருத்தர் சாப்பிட்டா அவர் பசியாரட்டுமே நினைக்கிறார். ஒருவர் பசியாற வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய நபர் பொருளாதார நிலையில் மிகவும் பின்தங்கிய நபராகத்தான் இருக்கிறார். பொருளாதாரத்தில் முன்னாடி இருக்கிறவங்க பிரச்சனையே வேறையா இருக்குது. ஒன்று அவங்களுக்கு உடம்புல பிரச்சனையாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு மனசில் பிரச்சனையாக இருக்குது, இல்லை அவங்க அடுத்து இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்தி மேம்படுத்தி என்னுடைய வாழ்க்கை நிறைவு போடுமா நிறைவு போடுமான்னு அவங்களுடைய சிந்தனை போய்கிட்டே இருக்கே தவிர, அடுத்து நாம் யாரை முன்னேற்றணும், அடுத்து நாம் யாருக்கு உதவி செய்யணும். ஆக இந்த நாளை உதவி செய்யக்கூடிய நாளாக கருதணும். நீங்கள் தங்கம் வாங்குவதில் தவறில்லை, ஒரு கிராம் தங்கம் வாங்குங்க. அதே நேரத்தில் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ உங்களால் உங்கள் சக்திக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் உதவி அவர்களுக்கு பேருதவியாக அமையும். அந்த திருப்தி என்ன ஆகும்னா இந்த பிரபஞ்சத்திற்கு சென்று அது உங்களுக்கு பன்மடங்காக திருப்பி அளிக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையும் மேம்படும், அவர்களுடைய வாழ்க்கையும் மேம்படும். இந்த அக்ஷய திருதியை என்கின்ற நன்னாளின் உண்மையான ஒரு பயனை நாம் அடைந்ததாக இருப்போம். அதை விட்டுட்டு நாம் போயிட்டு ஒரு மிகப்பெரிய வரிசையில் நின்று அந்த நகைக்கடை கூட சண்டையை போட்டு 1 கிராம் தங்கத்தை வாங்கி இரவோட இரவாக வந்து அதை பூஜை அறையில் வச்சு அப்பா சாமி எனக்கு இந்த வருடம் முழுக்க நல்ல ஒரு தங்க மழையாக பொழியட்டும்னா அது பொழியுமா பொழியாதன்றது நமக்கு தெரியாது. பிறருக்கு உதவி செய்வதை தவிர வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் செய்ய முயற்சி செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனசுக்குள்ள சில விஷயங்களை நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்க. அதாவது நான் இந்த பாடல்களை பாராயணம் செய்யணும், உதாரணத்துக்கு கந்தசஷ்டி கவசமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உங்கள் மதம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதை நீங்கள் தொடங்குவதற்கு நல்ல நாள் என்று. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனித்திறமையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் ஈடுபடலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு பயிற்சியில் சேரணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு நல்ல ஓவியம் வரைய தெரியலாம், நீங்கள் வந்து ஓவியக்கலை பயிற்சியில் ஈடுபடலாம். உங்கள் தனித்திறமையை கூர்மையாக்க வேண்டிய நாள் அக்ஷய திருதியை நாள். உங்கள் உடலை நன்றாக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி கூடத்தில் சேர்வதோ அல்லது உங்களுடைய மனசை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு செய்திகளை கேட்பதோ அல்லது செய்வதோ நிச்சயமாக ஒரு நன்மை பயக்கக்கூடிய செயலாக அமையும். ஆக இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நான் இன்னைக்கு தான் என்னுடைய முதலீடு செய்யணும் அப்படின்றது மட்டுமே நம்ம கருத்து கிடையாது. இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்குங்க, உங்களை வாங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. உண்மையிலேயே நமது கலாச்சாரத்தில் தான் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்லி அந்த சிறப்பான நாளை இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பலன் வந்து பன்மடங்காக ஆகும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கலாச்சாரத்தில் நாம் இருக்கோம். அந்த கலாச்சாரத்தில் இருந்து கொண்டு இந்த நாளையோ இந்த விழாவையோ அல்லது அந்த எதற்காக அந்த விழா உருவாத்துன்னு தெரியாமல் நாம் வேறு விதமாக சென்றோம் என்றால் நிச்சயமாக இழப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான். இன்றைய நாளில் நமது முன்னோர்களை வணங்குவதும் நமது குருவை வணங்குவதும் நிச்சயமாக நமக்கு பலனளிக்கும் அப்படின்னு பல பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக அக்ஷய திருதியை என்கின்ற நன்னாளை வெறும் தங்கம் வாங்கும் நாள் என்று நாம் மாற்றிவிட்டோமானால் இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை நாம் சிந்திப்பதற்கோ இப்படிப்பட்ட நல்ல செயலை செய்வதற்கோ வாய்ப்பு இல்லாமல் சென்றுவிடும். ஆக நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்வோம், நம்மால் முடிந்தவரை நமக்கு நாமே உதவி செய்து கொள்வோம். அதாவது உடற்பயிற்சி, மனப்பயிற்சி போன்ற நம்மை செம்மைப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடுவோம். இப்படி ஈடுபட்டோமானால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். நம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் ஊர், ஊர் மகிழ்ச்சியாக இருந்தால் நாடு, நாடு மகிழ்ச்சியாக இருந்தால் உலகம். இப்படி மகிழ்ச்சி என்பதே எங்கும் தங்கும் நிலைக்கு மாறும். அது மாற வேண்டுமென்றால் நம் மனநிலை இப்படிப்பட்ட விஷயங்களை உணர்ந்து கொள்வதற்கு தயாராக வேண்டும்.
ஒவ்வொரு விழாவிலும் ஒவ்வொரு அருமையான அர்த்தங்கள் நம் கலாச்சாரத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அர்த்தங்களை புரிந்து செயல்பட்டோமானால் நம் வாழ்வில் என்றுமே மகிழ்ச்சி தான். இது போன்ற அருமையான காணொளிகளை நாம் காண வேண்டும் என்றால் Karthik Kumaran Impressions YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்வதன் மூலம் நிச்சயமாக இந்த செய்தி அனைவருக்கும் சென்றடையும். மீண்டும் உங்களை நல்ல தலைப்புடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.